Pudukkottai அருகே இளைஞர் கொலை. கொலைக்கான காரணம் என்ன? எதற்காக கொலை செய்யப்பட்டார்? கொலையின் பின்னணியில் நடந்தது என்ன? கொலைக்கு பின் வெளிவந்த திடுக்கிடும் தகவல்கள். பொன்னமராவதி மதுபான கடை அருகே அரியாண்டிப்பட்டி கண்மாக்கரையில் இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க இளைஞர் இரத்த வெள்ளத்தில் பிரேதமாக கிடப்பதை கண்ட பொதுமக்கள் பொன்னமராவதி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்க, தகவலின் பேரில் விரைந்து வந்த பொன்னமராவதி காவல்துறையினர் உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டதில் அஞ்சு புலி பட்டியை சேர்ந்த ராமன் மகன் அடைக்கப்பன் வயது இருபத்தி ஐந்து என தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து கொலையின் பின்னணியை விசாரிக்க தொடங்கிய காவல்துறையினர் உடலை மீட்டு உடல்கூறு ஆய்விற்காக பாப்பாயி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் அங்கிருந்து புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அடைக்கப்பனின் உடல் அனுப்பப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்ட பொன்னமராவதி காவல்துறையினர் துரிதமாக செயல்பட்டு பனிரெண்டு மணி நேரத்தில் கொலையாளி யார், எதற்காக கொலை நடந்தது என்பதனை கண்டறிந்து கொலை செய்த இருவரையும் கைது செய்தனர். அப்போதுதான் கொலைக்கான காரணம் என்னவென்று மற்றவர்களுக்கு தெரிய வந்தது. பொன்னமராவதி அருகே அஞ்சுபுலிப்பட்டியில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இளைஞர் ஒருவர் அதே ஊரை சேர்ந்த பெண்ணை காதலித்து வந்துள்ளார். காதல் முக்தி இரண்டு வீட்டிற்கும் தெரியாமல் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்துள்ளனர். காதல் மயக்கத்தில் பெண்ணிற்கு என்ன வயது, எந்த வயதில் நாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என முடிவெடுக்க தெரியாத வயதில் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்து ஊரை விட்டு ஓடி உள்ளனர். தகவல் அறிந்த பெண்ணின் பெற்றோர்கள் பெண்ணை இரண்டு தினங்களாக தேடி வந்த நிலையில் உறவினர்கள் அளித்த தகவலின் பேரில் அருகாமையில் உள்ள கிராமத்தில் காதல் ஜோடிகளை பிரித்து கிராமத்தில் உள்ளவர்கள் பேசி முடித்து பெண்ணிற்கு பதினெட்டு வயது ஆகவில்லை, பதினாறு வயதுடைய பெண்ணை திருமணம் செய்வது சட்டப்படி குற்றம் என காதலர்கள் இருவரையும் பிரித்து வைத்துள்ளனர். இதில் மனம் உடைந்த காதலன் வெளி மாவட்டத்திற்கு வேலைக்காக சென்று விடவே பெருமூச்சு விட்ட பெண்ணின் பெற்றோர்கள் இரண்டு ஆண்டுகளாக சுதந்திரமாக வாழ்ந்து வந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் காதலன் அடைக்கப்பன் கோவையிலிருந்து ஓட்டு போடுவதற்காக சொந்த ஊரான அஞ்சு புலிப்பட்டிக்கு வந்துள்ளார். வந்தவர் மனதில் மீண்டும் காதல் மனம் வீச காதலியை பார்க்க மறைந்து ஒளிந்து அடிக்கடி சென்றுள்ளார். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் பெண் பெற்றோர்களிடம் மீண்டும் இந்த பையன் வந்து உங்களின் பெண்ணை தொந்தரவு செய்வதாக தெரிவிக்கவே கோபமடைந்த தந்தை காத்தான் இரண்டு தினங்களாக அடைக்கப்பனை கண்டித்துள்ளார். இந்த நிலையில் அடைக்கப்பன் ஒருமனதாக காதலித்த பெண்ணை கரம் பிடிக்க முடிவு செய்யவே மீண்டும் பெண்ணின் வீட்டிற்கு சென்று பெண்ணை சந்திக்க முயற்சி செய்ய அங்கு பெண்ணின் பெற்றோர் காத்தன் அடைக்கப்பனை விரட்ட அடைக்கப்பன் ஒரு கட்டத்தில் பெண்ணின் தந்தை காத்தனை தாக்க முயற்சிக்க தனது தந்தையை அடைக்கப்பன் தாக்க முயற்சித்ததை பார்த்த பெண்ணின் சகோதரர் கதிரவன் அடைக்கப்பனை தாக்கியுள்ளார். காத்தன் மற்றும் கதிரவனை அடைக்கப்பனை தொடர்ந்து தாக்கி வந்த நிலையில் இருவரையும் சமாளிக்க முடியாத சூழல் ஏற்பட்ட போது நிலை குலைந்த அடைக்கப்பனை கதிரவன் மற்றும் அடைக்கப்பன் கத்தி மற்றும் பக்தி மற்றும் பீர் பாட்டில் உள்ளிட்ட பொருட்களால் குத்தியதில் அடைக்கப்பன் இறந்து விடுகிறார். மறுநாள் காலை பொதுமக்கள் பொன்னமராவதி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கவே பொன்னமராவதி காவல்துறையினர் விரைந்து சென்று அடைக்கப்பன் உடலை பார்த்தபோது கத்திகளால் ஆங்காங்கே குத்தப்பட்டு சோடா பாட்டில்களாலும் அடிக்கப்பட்ட இரத்த வெள்ளத்தில் மிதந்த நிலையில் அடைக்கப்பன் உடலை காவல்துறையினர் கைப்பற்றி பொன்னமராவதி பாப்பாயி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டு பின்னர் புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உடல்கூறு ஆய்வுக்காக கொண்டு சென்றனர்.
என்னப்பா இன்னும் வரலப்பா, அந்த சனத்தை காணும்ல. இங்கே இப்போ நான் சின்ன சொன்னேன் வாரம்ல சொல்லி இன்னும் காணும். இன்னும் அந்த சனத்தை காணும். கட்டி அந்த சனமே.
எங்கள் பேர் அடைக்கிங்க சார். எங்கள் தம்பி இறந்ததே எங்களுக்கு ரொம்ப இழப்பு தான். நீங்களாக பார்த்து அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அந்த ரெண்டு பொண்ணுகளை தான் சார் முதல்ல பிடிக்கணும், உள்ளே எடுத்து போடணும். அவங்க ரெண்டு பொண்ணை தான் பிடிக்கணும் முதல்ல. அந்த பொண்ணால் தான் எங்கள் பையன் இறந்ததே. கொலை பண்ண காரணமே அந்த பொண்ணு தான்.
உங்கள் பேருமா?
எங்கள் பேர் அடைக்கிங்க சார்.
உ ஆ உங்கள் பேர்?
என் பேர் ராம்குமார் சார். இந்த மாதிரி நான் மலேசியாவில் வெளிநாட்டில் வேலை செஞ்சிட்ருந்தேன். முதல் நாள் ராத்திரி கதிருங்கிறவன் ஃபோன் பண்ணி, ஓ இந்த மாதிரி எங்கள் உங்கள் அண்ணன் எங்கள் எங்கள் வீட்டு பொண்ணை பிரச்சனை பண்ணான், நீ அவனுக்கு என்ன நடந்தாலும் என்கிட்ட கேட்கக்கூடாது, நான் கொலை செஞ்சுருவேன் வச்சுருவேன் அப்படின்னு மிரட்டினான். நான் சொன்னேன், போலீஸ்காரர்கள்ட்ட போங்க, நீங்கள் மற்றபடி எதுவும் பிரச்சனை நீங்களாக எல்லாத்தையும் இழுத்துக்காதீங்க, அப்படி எதுவாக இருந்தாலும் நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோம், ஆனால் நீங்களாக எந்த பிரச்சனையும் இழுத்துக்காதீங்க, அவன் தான் இப்போ தப்பு பண்ணான்னா அவனை கொண்டு போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்பன் பண்ண ஒ ஒப்படைங்க, நாங்கள் மற்றதெல்லாம் நாங்களும் எல்லாம் உங்களுக்கு ஒத்துழைக்கிறோம் அப்படின்னு. ஆனால் அன்றைக்கி நைட்டே பார்த்தா இந்தளவுக்கு கொடூரமாக கொலை பண்ணி இருக்கிறான்.
ஃபா அதுக்காண்டி தான் நான் இங்கே அங்கே வெளிநாட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டுருக்கேன்.
அவனை ஊர்ல இருந்து வரணும்.
அவன் எங்கள் எங்கள் அப்பா இறந்து இப்போ தான் எட்டு மாதம் ஆகுது. அவன் தான் என் மூத்த மூத்த மகன். அவன் தான் எல்லா குடும்பம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தான். ஆனால் இப்போ அவனே இருக்கும்போது எங்களுக்கு பெரிய இழப்பாக இருக்குது. எல்லாத்தையும் அவன் தான் பார்த்துட்டு இருந்தான். இதுக்கான கடுமையான ஒரு தண்டனை கொடுக்குற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேர்?
ராம்குமார்.